பேபி, எனக்கு ஷிஃப்ட்டு சேஞ்ச் பண்ணிட்டாங்கடா.
ம்,
நாளையிலேருந்து ஆஃப்டர்நூன் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணணுமா. நம்ம வெளியே போய் ரொம்ப நாள் ஆச்சுல. நாளைக்கு மார்னிங் எங்கேயாவது கூட்டிகிட்டு போறியா?
ஏய் வெளியே தானம்மா கூட்டிகிட்டு போனால் போச்சு. எது காலையிலையா? காலையில் கூட்டிகிட்டு போக முடியாது, நான் வேணா ஈவினிங் கூட்டிகிட்டு போகிறேன்.
என்னது காலையில் வர முடியாதா? வீட்டில் வெட்டியாக தானே இருக்க. அப்போ டெய்லி என்ன ஆஃபீஸ் அனுப்பிச்சிட்டு மார்னிங் எவ்வளையோ பார்க்க போறியா? இரு, நீ என்ன பண்ணுறன்னு கண்டுபிடிக்கிறேன்.
ஓடிபி சொல்லுங்க.
ஓடிபி. ஏய், நீ என்னடா Rapido ஓட்டிட்டு இருக்க? Rapido ஓட்டுறது தான் எனக்கு காலையில் வெளியே கூட்டிகிட்டு போக மாட்டேன்னு சொன்னியா?
ஆமாம், Rapido தான் ஓட்டுறேன். ராபிடோவில் தான் டெய்லி காலையில் ஓட்டினா காசு கேரண்டி.
காசுக்கு கேரண்டியா? அப்படின்னா என்ன?
டெய்லி காலையில் ஏழு மணிலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ளே நாலு மணி நேரம் ரைடு எடுத்தோம் அப்படின்னா கேப்டனுக்கு அறுநூறுவா கேரண்டி. அதே மாதிரி டெய்லி காலையில் ஏழு மணிலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ளே ரெண்டு மணி நேரம் ரைடு எடுத்தோம் அப்படின்னா கேப்டனுக்கு இரநூத்தம்பது ரூபா கேரண்டி. இதில் இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தோன்னா, டெய்லி என்னால் அறுநூறுவா ஏர்ன் பண்ண முடியாமல் வெறும் முந்நூற்றம்பது ரூபா தான் ஏர்ன் பண்ணியிருக்கு அப்படின்னா அடுத்த நாளே Rapido இரநூத்தம்பது ரூபாயை என்னோட கேப்டன் வேலெட்டில் போட்டுருவாங்க. அதுக்கு என்ன பண்ணணும்னா நமக்கு வர ஆர்டரில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ட்ராப் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் கேப்டன்ஸ் எல்லாருமே சென்னை லிமிட்குள்ளே ரைடு எடுக்கணும்.
டேய், என் ஃப்ரெண்ட் ஒருத்தன் வெட்டியாக தான் இருக்கான். அவன் ராபிடோவில் ஜாயின் பண்ணணும்னா என்ன பண்ணணும்?
அவங்கள ப்ளே ஸ்டோரில் Rapido கேப்டன் ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்க சொல்லு, இல்லைனா அவங்க நம்பர் தரேன் செக் பண்ணிக்க சொல்லு.
பரவாயில்லடா, நீ வீட்டில் வெட்டியாக தான் இருக்கேன்னு பார்த்தேன். நீயும் நாலு காசு சம்பாதிக்கிற, பெருமையாக இருக்கு.